Hi hello friends, welcome to all. So இன்றைக்கான இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புகழ்பெற்ற நூல் மற்றும் நூலாசிரியரில் வந்து Part -5 வரைக்கும் நம்ம ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா, சாரி, Part -6 வரைக்கும் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இன்றைக்கி வந்து Part -7 videos தான் பார்க்க போகிறோம். அதில் டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு 30 கொஷின்ஸ் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ படிங்க. இதுக்கான மெட்டீரியல் வந்து டெலகிராமில் கொடுத்துருக்கேன். ஸோ அதை டவுன்லோட் பண்ணி படிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணி பாருங்கள். ஸோ எழுதி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் எத்தனை கொஷின் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்க, அறிவியல் தமிழ் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? அறிவியல் தமிழ் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி வாசை குழந்தைசாமி. அறிவியல் தமிழ் என்னும் நூலின் ஆசிரியர் குழந்தைசாமி. செகண்ட் கொஸ்டின், கணினியை விஞ்சும் மனித மூளை என்னும் நூலின் ஆசிரியர் யார்? கணினியை விஞ்சும் மனித மூளை என்னும் நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை option D Vijayaratnam. Third question, பாரதியை பற்றி நண்பர்கள் என்ற நூலை எழுதியவர் யார்? பாரதியை பற்றி நண்பர்கள் என்ற நூலை எழுதியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் டி ரா அ பத்மநாபன். பாரதியை பற்றி நண்பர்கள் என்ற நூலை எழுதியவர் பத்மநாபன். ஃபோர்த் கொஸ்டின், ஆனந்தரங்கன் கோவை என்னும் நூலின் ஆசிரியர் யார்? ஆனந்தரங்கன் கோவை என்னும் நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை option B Thyagaraya Desikar. Fifth question, Anandarangan Pillai Tamil நூலின் ஆசிரியர் யார்? ஆனந்தரங்கன் பிள்ளை தமிழ் நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை option B Arimathi Thennagan. Sixth question, வானம் வசப்படும் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? வானம் வசப்படும் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை option C Prapanchan. Seventh question, சின்ன சீரா என்ற நூலை படைத்தவர் யார்? சின்ன சீரா என்ற நூலை படைத்தவர் யார்? சரியான விடை option B Banu Ahmed Marakkayar. Eighth question, Mudumozhi Malai என்னும் நூலின் ஆசிரியர் யார்? முதுமொழி மாலை என்னும் நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை option A Umaru Pulavar. Ninth question, மறைக்கப்பட்ட இந்தியா என்னும் நூலின் ஆசிரியர் யார்? மறைக்கப்பட்ட இந்தியா என்னும் நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை option C S Ramakrishnan. 10th question, Kutrala குறவஞ்சியை இயற்றியவர் யார்?
குற்றால குறவஞ்சியை இயற்றியவர் யார்? சரியான விடை option B Trikuta Rasappa Kavirayar. 11th question, திருவாசகத்தை இயற்றியவர் யார்? திருவாசகத்தை இயற்றியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ மாணிக்கவாசகர். 12வது கொஸ்டின், பால் நிலா பாதை என்னும் நூலின் ஆசிரியர் யார்? பால் நிலா பாதை என்னும் நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ இளையராஜா. 13வது கொஸ்டின், வெட்ட வெளிதனில் கொட்டி கிடக்குது என்னும் நூலின் ஆசிரியர் யார்? வெட்ட வெளிதனில் கொட்டி கிடக்குது என்னும் நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி இளையராஜா. 14வது கொஸ்டின், சிவானந்த நடனம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? சிவானந்த நடனம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆனந்த குமாரசுவாமி. 15வது கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் எவை சுந்தர ராமசாமியின் புதினங்கள் அல்ல? கீழ்கண்டவற்றுள் எவை சுந்தர ராமசாமியின் புதினங்கள் அல்ல? ஆப்ஷன் ஏ பாருங்க கருப்பு மலர், பி ஒரு புளிய மரத்தின் கதை, சி வந்து ஜே ஜே சில குறிப்புகள், டி குழந்தைகள் பெண்கள் ஆண்கள். ஸோ இதில் வந்து எது சுந்தர ராமசாமியோட புதினங்கள்ல கிடையாது? சரியான விடை ஆப்ஷன் ஏ கருப்பு மலர். 16வது விஷயம், புரட்சிக்கவி என்னும் நூலின் ஆசிரியர் யார்? புரட்சிக்கவி என்னும் நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை ஆப்ஷன் பி பாரதிதாசன். 17வது கொஸ்டின், களப்பிரர் கால தமிழகம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? களப்பிரர் கால தமிழகம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி மயிலை சீனி வேங்கடசாமி. 18வது கொஸ்டின், வில்லி பாரதத்தை இயற்றியவர் யார்? வில்லி பாரதத்தை இயற்றியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ வில்லிபுத்தூரர். 19வது கொஸ்டின், என் வாழ்க்கை என் கையில் என்ற நூலை எழுதியவர் யார்? என் வாழ்க்கை என் கையில் என்ற நூலை எழுதியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ ஞானி. 20வது கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் எவை சிற்பி பாலசுப்பிரமணியன் அவர்களின் உரைநடை நூலாகும்? கீழ்கண்டவற்றுள் எவை சிற்பி பாலசுப்பிரமணியன் அவர்களின் உரைநடை நூலாகும்? சரியான விடை ஆப்ஷன் பி அலையும் சுவடும். 21வது கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் எவை சிற்பி பாலசுப்பிரமணியன் இயற்றிய நூல்கள் அல்ல? கீழ்கண்டவற்றுள் எவை சிற்பி பாலசுப்பிரமணியன் இயற்றிய நூல்கள் அல்ல? ஆப்ஷன் ஏ பாருங்க ஒளிப்பறவை, பி சூரிய நிழல், சி ஒரு கிராமத்து நதி, டி வந்து நிலவுப்பூ. இது வந்து சிற்பி பாலசுப்பிரமணியன் இயற்றிய நூல் வந்து எது இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி நிலவுப்பூ. 22வது கொஸ்டின், கிடை என்னும் குறுநாவலின் ஆசிரியர் யார்?
கிடை என்னும் குறுநாவலின் ஆசிரியர் யார்? சரியான விடை ஆப்ஷன் பி கி. ராஜநாராயணன். 23வது கொஸ்டின், தமிழ் அழகியல் என்ற நூலின் ஆசிரியர் யார்? தமிழ் அழகியல் என்ற நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ தீசு நடராசன். 24வது கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் எவை தீசு நடராசன் இயற்றிய நூல்? தீசு நடராசன் இயற்றிய நூல் எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ திறனாய்வு கலை. 25வது கொஸ்டின், தண்டியலங்காரம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? தண்டியலங்காரம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி தண்டி. 26வது கொஸ்டின், நெல்லை தென்றல், பாரதி வாழ்த்து, உய்யும் வழி ஆகிய கவிதை நூல்களையும் வ.உ. சிதம்பரனாரின் வாழ்க்கை வரலாற்றையும் எழுதியவர் யார்? நெல்லை தென்றல், பாரதி வாழ்த்து, உய்யும் வழி ஆகிய கவிதை நூல்களையும் வ.உ. சிதம்பரனாருடைய வாழ்க்கை வரலாற்றையும் எழுதியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி பரலி சு. நெல்லையப்பர். 27வது கொஸ்டின், தமிழ் அழகியல் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? தமிழ் அழகியல் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை ஆப்ஷன் டி தீசு நடராசன். உய்யும் வழி என்னும் நூலின் ஆசிரியர் யார்? 28வது கொஸ்டின் பாருங்க, உய்யும் வழி என்னும் நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ பரலி சு. நெல்லையப்பர். 29வது கொஸ்டின், நிலவுப்பூ என்னும் நூலின் ஆசிரியர் யார்? நிலவுப்பூ என்னும் நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி சிற்பி பாலசுப்ரமணியன். 30வது கொஸ்டின், மொழி வரலாறு என்ற நூலின் ஆசிரியர் யார்? மொழி வரலாறு என்ற நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ மு. வரதராசனார். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா 30 கொஷனுக்கு நம்ம ஆன்சர் பார்த்துட்டோம். ஸோ நீங்கள் எத்தனை கொஷின் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you to all.